கள் போதை இதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து அனுமதி இல்லை. Indian made foreign liquor I M F டாஸ்மாக்ல என்ன இருக்குதோ அதெல்லாம் அனுமதி இருக்குன்னா விவசாய பெருமக்களுக்கு நல்லா தெரியும் ஐயா, தெரிஞ்சவங்க தான் இருக்கிறீங்க. இந்த தொலைக்காட்சி மூலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற சகோதரர்களுக்கும் பேசுறதுக்காகத்தான் டிடிவி அண்ணன், ரவி அண்ணன் எல்லாரும் இருக்கிறாங்க, விவசாய சங்க தலைவர் இருக்கிறீங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய எல்லோருக்கும் கல்லை பத்தி தெரியும். என்னதான் கல் எடுத்து நீங்க ஆராய்ச்சி பண்ணாலும் மேக்சிமம் மேக்சிமம் அதனுடைய alcohol content three point eight percent, மூன்று புள்ளி எட்டு சதவீதம். ஏன் அப்படின்னா நம்ம உடனே ஓ போதை அப்படின்னாவே நம்ம மனசுல திருக்குன்னு வந்துடுது, ஓ போதைன்னா நம்ம தொடக்கூடாது. இது இயற்கையாக உருவாகக்கூடிய பெர்மெண்டேஷன் ப்ராசஸ்ல வரக்கூடிய ஒரு ப்ராசஸ். ஈஸ்ட் வந்து உள்ள இருக்கக்கூடிய சுகரை சாப்பிடும் பொழுது பை ப்ராடக்டா ஆல்கஹாலை விடுது. ஸோ மூன்று புள்ளி எட்டு சதவீதம் ஒரு கல்லில் இருக்கு. ஒரு சாதாரண பியர் பாட்டில் டாஸ்மாக்ல வாங்குறோம் அப்படின்னா பன்னிரெண்டு சதவீதத்தில் ஆரம்பிச்சு பதினெட்டு சதவீதம் வரைக்கும் அதுல இருக்கக்கூடிய ஆல்கஹால் கண்டென்ட். சில பியர் முப்பது பர்சன்ட் வரைக்கும் ஒரு பியர் இருக்குங்க. சரி, இல்ல நான் ஜின்னு அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஆல்கஹால் பொருளை பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீதம் அதுல ஆல்கஹால் கண்டென்ட். இன்னைக்கு யாராவது கள் வந்து ஒரு போதை தரக்கூடிய பொருள், அதை நம்ம பயன்படுத்தக்கூடாதுன்னு யாராவது சொன்னீங்கன்னா அன்பு நண்பர்களே நல்லா உணர்ந்துக்குங்க. இதுல மூன்று புள்ளி எட்டு சதவீதம் நேச்சுரலி பிரசன்ட் ஆல்கஹால் இருக்கு. அது இயற்கையாக அந்த ப்ராசஸ்ல உருவாகக்கூடியது. அதுல எந்த விதமான யாருக்கும் ஒரு போதை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இல்லை. உணவுப் பொருள் நான் ரெண்டாவது வரேன். ஆனா டாஸ்மாக்ல விற்கக்கூடிய மதுபானங்களுக்கு பன்னிரெண்டு சதவீத பியர்ல ஆரம்பிச்சு நாற்பது சதவீதம், அது ட்ரிபிள் டிஸ்டிலேஷன். ஃபர்ஸ்ட் டிஸ்டிலேஷன் பண்ணும்போது அறுபத்தி நான்கு சதவீதம் இருக்கும் ஐயா அதுல இருக்கக்கூடிய ஆல்கஹால் கண்டென்ட். அதை டிஸ்டிலேஷன் செஞ்சு செஞ்சு குறைச்சு அது நாற்பது சதவீதத்திற்கு இப்ப டாஸ்மாக்ல விற்கக்கூடிய ஒரு மதுபானத்தினுடைய ஆல்கஹால் கண்டென்ட், போதையினுடைய கண்டென்ட் அது. ஸோ எந்த அடிப்படையிலும் கள் என்பது ஒரு போதை வஸ்துன்னு யாராச்சும் சொன்னா நீங்க நம்பாதீங்க. ஏன்னா நீங்க இந்தியா நம்ம சில பொருட்கள் போறதுல ஐரோப்பியா போய் ஐரோப்பா நாட்டுக்கெல்லாம் போய் சில ஜூஸ் குடிச்சீங்கன்னா அதுல எழுதியிருப்பான் கண்டைன்ஸ் ட்ரேசஸ் ஆஃப் ஆல்கஹால். ஒரு ஃப்ரூட் ஜூஸ் குடிச்சீங்கன்னா ஐரோப்பிய நாடுகள்ல சில நாடுகள்ல ஒரு ஃப்ரூட் ஜூஸ் குடிச்சீங்கன்னா அதுல கண்டைன்ஸ் ட்ரேசஸ் ஆஃப் ஆல்கஹால். ஆனா இந்தியாவில் நம்ம அது போடுறது இல்லை. ஏன் ட்ரேசஸ் ஆஃப் ஆல்கஹால் ஐயா, அந்த ஜூஸை நீங்க சும்மா வச்சிருந்தாவே அதுல இருக்கக்கூடிய சுகரை ஈஸ்ட் சாப்பிட்டுச்சுன்னா ஆல்கஹால் கொஞ்சம் வெளிப்படும், அது பை ப்ராடக்ட் ஆல்கஹால். அப்ப நேச்சுரலா நீங்க ஒரு ஜூஸ் நினைச்சு குடிச்சா கூட எடுத்து ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா ஆல்கஹால் கண்டென்ட் ஒரு point five percent, point seven percent, one percent. அதனால யாராச்சும் ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க நாடுகள் போய் ஜூஸ் பாக்கெட் வாங்கி திருப்பி பார்த்தீங்கன்னா கண்டைன்ஸ் ட்ரேசஸ் ஆஃப் ஆல்கஹால்ங்கிற வாக்கியம் இந்தியா நம்ம பயன்படுத்துறது. ஏன்னா மூன்று புள்ளி எட்டுங்கிறது நத்திங், அதுல ஒண்ணுமே இல்லைங்க. அதனால குழந்தைகள் எல்லாம் புரிஞ்சுக்கணும். அதனால தான் இதை உணவுப் பொருளாக நம்ம இதை உணவுப் பொருள். இது ஏன் உணவுப் பொருள் ஐயா, இதுல இருக்கக்கூடிய சில விஷயங்கள் வேற எந்த உணவுலையும் கிடையாது, எங்கேயும் கிடையாது. உதாரணத்துக்கு இரண்டாயிரத்தி ஒன்பதுல பாராளுமன்றத்துல பிப்ரவரி மாசம் இருபத்தி நான்காம் தேதி இன்று பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடியவர், அன்று காங்கிரஸ் கட்சியில் இருந்த அண்ணன் கார்வேந்தன் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசுறாங்க ஐயா. அவர் பேசின ஸ்பீச் என் கையில் இருக்குங்க ஐயா, அந்த புத்தகத்துல அவருடைய ஸ்பீச் இருக்கு. இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி ஒன்பதுல rule number three seventy seven. நீங்க பாராளுமன்றத்துல முன்னூத்தி எழுபத்தி ஏழு ரூல்ல பேசினா பதினஞ்சு நாள்ல சம்பந்தப்பட்ட அமைச்சர் பாராளுமன்றத்துல பதில் சொல்லணும். அந்த ரூல்ல பேசுறாங்க. யாருக்கு பேசுறாங்க ஐயா? விவசாயத்துறை அமைச்சர் சரத்பவார் அவர்கள் பேசுறாங்க. என்ன சொல்றாருன்னா ஐயா, பனைமரம் தென்னை மரத்திலிருந்து வரக்கூடிய பால், அவர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தையை பாருங்க, டோடி பாம் மில்க், இது பால், வேற ஒண்ணும் கிடையாது. இயற்கையாக தாய்ப்பாலை போல இந்த இரண்டு மரத்திலிருந்து வரக்கூடிய பால், அதை பத்தி நான் இன்னைக்கு பேச விரும்புறேன். இது வந்து Malaysia, Sri Lanka, Singapore, Nigeria, Central Western Africa, வடகிழக்கு ஏசியா எல்லா பகுதியிலும் இருக்குங்க ஐயா. இதுல பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின் இருக்கு. இதுல அமெரிக்கா, யூகேல இருக்கக்கூடிய scientist K C Browning, C Y Simons அவங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ரிசர்ச் பேப்பர்ல கிட்டத்தட்ட நூத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு இதுல விட்டமின் பி ஒன் இருக்கிறதா அன்னைக்கே சொல்றாங்க ஐயா. யூனிவர்சிட்டி ஆஃப் மலேசியால பி சி லியாங் அப்படிங்கிற அறிஞர் அவரும் ஆரம்ப காலகட்டத்துல இதை வந்து கோகனட் ஹெர்பல் மில்க்ங்கிறாங்க. அதாவது நாம இன்னைக்கு கல்லுங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம். இயற்கையாக உருவாகக்கூடிய கோகனட் ஹெர்பல் மில்க், இயற்கை பாலுங்கிறாங்க. இதை நீங்க பாருங்க ஐயா. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஈஸ்ட் செல்ஸ், இதுல ஈஸ்ட் செல் அலைவா இருக்கிறதுனால தான் நாம ஏன் மூன்று புள்ளி எட்டு சதவீதம் அதுல போதை இருக்குன்னு நாம சொல்றோம்? ஏன்னா ஈஸ்ட் இருக்கிறதுனால. அந்த ஈஸ்ட் இருக்கிறதுனால தான் அதுல தயமின் பி ஒன் இருக்கு, அது வேற எங்கேயும் கிடைக்காது, இது மாதிரி இயற்கை பொருள்ல கிடைக்கும். ரிபோஃபிளாவின் பி சிக்ஸ் இருக்கு. இதையெல்லாம் பேசி டிபிக்கு, ஆஸ்தமாக்கு, லங்கு சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு எல்லாருக்கும் இது ஒரு தீர்வு. அதனால தயவு செய்து இந்தியால மத்திய அரசு நீங்க ஒரு சட்டம் கொண்டு வந்து மாநில அரசுக்கு அறிவுறுத்தி டோடி எல்லா பக்கம் கொண்டு வாங்கன்னா ஒரு முறை நம்மளுக்கு தெரியும், மாநில அரசு கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை நமக்கு முதல்ல தெரியும். ஐயா. பதினஞ்சு நாள் கழிச்சு சரத்பவார் அவங்க பதில் சொல்றாங்க. இந்த கேள்விக்கு சரத்பவார் அவங்க பாராளுமன்றத்துல பதில் சொல்றாங்க. சரத்பவார் அவர்கள் பாராளுமன்றத்துல அன்னைய விவசாயத்துறை அமைச்சர் ஒத்துக்கிறாங்க, ஆமாம், கள் என்பது உணவுப் பொருள் தான், இதுல அவ்வளவு விஷயங்கள் இருக்கு, இதை மக்கள் பயன்படுத்த வேண்டும்.